நோயாளியின் நோயை நாம் விசாரிக்க செல்லும் பொழுது நாம் என்ன சொல்ல வேண்டும், அவர்களுக்கு என்ன வார்த்தை பேச வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றில் பதிவாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நலம் விசாரிக்க சென்றார்கள் என்று சொன்னால் அந்த நோயாளியை பார்த்து, கவலைப்பட வேண்டாம், இறைவன் நாடினால் இது உங்களுக்கு பாவத்தை நீக்கி உங்களை தூய்மைப்படுத்திவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளிகளை பார்த்து ஆறுதல் சொல்வார்கள் என்பதாக வரலாற்றில் பதிவாக இருக்கிறது. எனவே நாமும் நிச்சயமாக நோயாளியின் நோயை விசாரிக்க செல்லும் பொழுது அவர்களை பார்த்து பயப்படுத்தி விட்டுறக்கூடாது. ஆஹா, இந்த நோய் வந்துருச்சா, இதுக்கு மருந்தே இல்லையே, இது சரியாகாதே, இது தொடர் தொடர்படியான நோயாச்சு என்பதாக பயப்படுத்தக்கூடாது. மாறாக அவரிடத்தில் சென்று நல்ல வார்த்தைகளை பேசி ஆறுதல் சொல்ல வேண்டும். கவலைப்படாதீங்க, அல்லாஹ் தான் நோயை கொடுக்கிறவன், அல்லாஹ் தான் குணத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறவன், எனவே கவலைப்படாதீர்கள், மிக விரைவில் இந்த நோய் உங்களுடைய பாவத்தை மன்னித்து உங்களை சுத்தப்படுத்தும், அதாவது உங்களுடைய பாவத்தை மன்னித்து விடும், மிக விரைவில் உங்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முழுமையான ஆரோக்கியத்தை கொடுப்பான் என்பதாக துஆ செய்துவிட்டு ஆறுதலை சொல்லி வர வேண்டும். இதுவே இஸ்லாத்தினுடைய மிக அருமையான போதனையாக இருக்கிறது.